யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கை பிறப்பிடமாகவும் Canada வூட்பிரிட்ஜை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வரதராஜன் ரத்னம் அவர்கள் 23/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்னம் அரியமலர் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற சரவணமுத்து ராஜேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், சந்திரமதி அவர்களின் அன்பு கணவரும், கஜந்தன் விதுஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும், வர்ஷினி அவர்களின் அன்பு மாமனாரும், லோகன் அவர்களின் அன்பு பேரனும், ராஜேஸ்வரன், அழகேஸ்வரி, காலம் சென்ற கமலேஸ்வரி, பாஸ்கரன், பிரபாகரன், இந்திரகுமார், ஜெயக்குமார், புஷ்பராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவநிதி, லட்சுமிகாந்தன், ராயேந்திரம், சூரியகலா, ராஜினி, சிவமலர், கலைச்செல்வி, நிமலஜோதி, அகிலா, பரமசிவம், புனிதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.